இந்திய நாட்டின் சிறந்த சிற்ப கலைஞர் காலமானார். இந்திய நாட்டுடைய மிகச்சிறந்த சிற்ப கலைஞர், ஓவிய கலைஞரான ஹிம்மத் ஷா அவருடைய தொண்ணூற்றி இரண்டாவது வயதில் ஜெய்ப்பூரில் வந்து பார்த்தீங்கன்னா காலமானார். அதாவது மக்களால் அதிகம் அறியப்படாமல் இருப்பினும், இவர் மக்களால் அதிகம் அறியப்படாமல் இருப்பினும் இந்திய நவீன கலை உலகில் இவருக்குன்னு தனிச்சிறப்பு இருக்குது. என்ன சிறப்பு அப்படின்னா, கல், களிமண், காகிதம் அப்படின்னு கையில் கிடைக்கிற எதையும் உயிர்ப்புள்ள ஒரு கலைப்படைப்பாக மாற்ற திறன் கொண்டவர் தான் இந்த ஹிம்மத் ஷா அப்படிங்கிறவர். இவர் வந்து பார்த்தீங்கன்னா பல்வேறு உயரிய விருதுகள் வந்து பெற்றவர். இவருடைய வெள்ளி இலை, தாமிர தலைகள், அப்புறம் டெரகோட்டா சிற்பங்கள் வந்து பார்த்தீங்கன்னா புகழ் பெற்றவை.